அந்த பூனையோட நான் விளையாடும் பொழுது அந்த பூனையுடைய முகத்தை பார்த்தேன். அதோடைய மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது, அதாவது குட்டி பூனையாக இருக்கும் பொழுது, ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீ என் கூட விளையாண்டியே, இப்போ நான் பெரியவனாக ஆயிட்டேன், நீ என் கூட விளையாடுறதே இல்லையே, சுத்தமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியே, என் கூட விளையாடு வா அப்படின்ற மாதிரி அந்த பூனை என் கூட பேசுகிற மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. அது என் மேலே உட்காந்து விளையாடும் பொழுது அவ்வளவு ஆசையோடு அது என்கிட்ட வருது. ஆனால் நான் தான் என்ன பண்ணிட்டேன், வேலை அது இதுன்ட்டு அதை கண்டுக்காமல் இருக்கிறேன். இவ்வளோ வேலை, காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை பார்த்து வேலை பார்த்து நான் வந்து அந்த பூனையோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பா அவ்வளோ ரிலாக்ஸாக எல்லாத்தையும் மறந்து அப்படியே நார்மலாக ஆகிட்டேன். அவ்வளோ பிஸ் பிஸியில் டென்ஷனில் இருந்தாலும் அந்த பூனையோடு விளையாடும் பொழுது தான் கொஞ்சம் நார்மல் ஆகுது. நம்முடைய மைண்டுக்கும் சரி, நம்மளுடைய உடலால் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது. எந்த அளவுக்கு சொன்னால் சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க, அதனுடைய உரும்பல் காரணமாக பலவிதமான நோய்கள் நம்மளை விட்டு நீங்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு போர் அடித்தா நான் விளையாடுறது பூனையோட. நீங்கள் உங்களுக்கு போர் அடித்தா நீங்கள் யாரோட விளையாடுவீங்க? உங்களுடைய பெட் அனிமல் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.